சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் Thiruvarul Vijayalakshmi நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய வாயிலார் நாயனார் புராணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக பத்தாவது திருப்பாடலை நாம் பார்க்க வேண்டும். இடையிலே சில பல நிகழ்வுகளால் அடியேனால் தொடர்ந்த பதிவினை வெளியிட இயலவில்லை. இன்று இறையருள் திருவருள் குருவருள் கூட்டுவித்திருக்கிறது. நாம் பத்தாவது திருப்பாடலை வாயிலார் நாயனார் புராணத்திலே சிந்திக்க இருக்கிறோம். அடியேன் முதலில் பாடலை ஓதுகிறேன். திருச்சிற்றம்பலம். நீராரும் சடையாரை நீடுமன ஆலயத்துள் ஆராத அன்பினால் அர்ச்சனை செய்து அடியவர்பால் பேராத நெறி பெற்ற பெருந்தகையார் தமை போற்றி சீராரும் திருநீடூர் முனை அடுவார் திறம் உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். இத்திருப்பாடலை அப்படியே நம் ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே விளக்கம் பார்த்து விடுவோம். முதல் அடி, நீராரும் சடையாரை நீடுமன ஆலயத்துள், அது வரைக்கும் பார்ப்போம். நீராரும் சடையார் நம்முடைய சிவபெருமானை குறிக்கிறது. அருமையான அந்த கங்கை பொருந்திய அந்த சடையினை உடைய சிவபெருமான், அது ஆற்றல் உடைய கங்கை. சுவாமி வந்து உயிர்கள் மேல் கொண்ட பெரும் கருணையினால் அந்த நீரினை கங்கையினை தன்னுடைய சடையிலே சூடியிருக்கிறார். நீடுமன ஆலயத்துள் அப்படிப்பட்ட எம்பெருமானை தம் நீடிய மனக்கோயிலில் நிறுவி, மனமாகிய கோயிலிலே நிலை பெறுமாறு இருத்தி, அடுத்த அடிக்கு வருவோம். ஆறாத அன்பினால் அர்ச்சனை செய்து, அது வரைக்கும் எடுத்துக்கொள்வோம். ஆறாத அன்பு, அப்பெருமானை உணரும் ஞானம் என்கிற ஒளி வீசும் சுடர் விளக்கினை ஏற்றி. ஏன்னா மனமே கோயில், கோயில்ல சுவாமிய நிலை பெற வச்சாச்சு. அடுத்தது விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அப்ப பெருமானை உணரும் ஞானம் என்கிற ஒளி வீசும் சுடர் விளக்கினை ஏற்றி, அடுத்தது திருமஞ்சனம் ஆட்ட வேண்டும். அழிவற்ற பேரானந்தமான நீரினால் திருமஞ்சனம் மாட்டி எதை நிவேதனமாக தருகிறார்? அன்பு என்னும் அமுதை அமைத்து வழிபடுபவராய். அதாங்க அர்ச்சனை. அந்த மாதிரி அர்ச்சனை செய்து அடியவர்வால் அடியவர்களோடு இருந்து பேராத நெறி பெற்ற, பேராத நெறி நீங்காத வீட்டு நெறின்னு பொருளுங்க. அப்படிப்பட்ட வீட்டு நெறியினை பெற்ற பெருந்தகையார், ரொம்ப பெருமையுடையவர் யாரு? நம்ம வாயிலார். அவர் தம்மை போற்றி நம்ம சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். அப்படிப்பட்ட பெருந்தகையார் தம்மை போற்றி இனி அடுத்த நாயனாரை பத்தி சொல்லணும். அதற்காக தான் கடைசி ஈற்று பகுதியா ஈற்றடியில சீராரும் திருநீடூர் முனையடுவார் திறம் உரைப்பான். சீராரும் நல்ல சிறப்பினை உடைய திருநீடூரில் வாழ்ந்த முனையடுவார் அவருடைய இயல்பை இனி கூறுவான் அப்படின்னு இந்த திருப்பாடலுடைய கருத்து. இந்த அளவுல இறைவனுடைய திருவருளால் குருவருளால் நாம் சிந்திக்க பெற்றோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.